சிறகடிக்கும் ஆசை தொடரில் மீனா அவங்க ஃப்ரெண்டோட கறி வாங்குறதுக்கு கறி கடைக்கு போகிறாங்க. அவங்க ரெகுலராக கூட்டிகிட்டு போகிற கடனை கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த கடை வந்து ரோகிணிக்கு மாமாவாக, சிங்கப்பூர் மாமாவாக நடிக்கிற அவருடைய கடை. மீனாவோட ஃப்ரெண்டு அவர் கடைக்காரர்கிட்ட பேசிக்கினே இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவர் மீனாவை பார்த்துட்டு மூஞ்ச மூடிக்கிறாரு. பிறகு மூஞ்ச மூடிக்கிட்டே அவர் கறி வெட்டி கறியெல்லாம் கொடுக்குறாரு. இப்போ கறி நல்லா இருந்தால் வார வாரம் வந்து கறி வாங்குவேன்னு மீனா சொல்கிறாங்க. அதை கேட்குற அவர் அதிர்ச்சி ஆகிறாரு. ஒரு வாரம் மூஞ்ச மூடி சமாளிச்சாச்சு, வார வாரம் வந்து கறி வாங்கினா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாரு. ஒரு மீனாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாரு. அங்கே ரோகிணியை ஃபோன் பண்ணி அவங்க ஃப்ரெண்டை வர சொல்கிறாங்க. அங்கே போனால் எதுக்குடி என்னை வர சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இவர் அங்கே இருக்கிறாரு. இவர் எதுக்கு இங்கே வந்தாருன்னு சொல்லிட்டு அவர் கறி கடைக்காரர் கேட்குறாங்க. விஷயத்தை அவருக்கு சொன்னதை கேட்டு நானே அதிர்ச்சி ஆகிட்டேன், நீ கேட்டால் இன்னும் அதிர்ச்சி ஆகிடுவேன் அப்படின்னு ரோகிணியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு கேட்கும்போது மீனா கறி கடைக்கு கறி வாங்க வந்தாங்கன்னு சொன்ன உடனே இப்போ எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, இந்த வாரம் நான் சமாளிச்சிட்டேன், வார வாரம் கறி கடைக்கு வரேன்னு சொல்லிக்கிறாங்க. நான் மாட்டிக்கிட்டால் உண்மையெல்லாம் சொல்லிவிடுவேன், என்னால் சும்மா நடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா எங்கேயாவது ஊரை விட்டு போயிடுன்றாங்க. அதுக்கு நான் எதுக்கு என் தொழிலை விட்டுட்டு ஊரை விட்டு போகணும், நான் அந்த கடையில் தான் இருப்பேன், எனக்குன்னு கஸ்டமர் இருக்கிறாங்க, வாடிக்கையாளர் இருக்கிறாங்க, என்னால் எங்கேயும் போக முடியாது. நீங்கள் வேண்டாம் மீனாவை கடைக்கு வராமல் தடுத்து நிப்பாட்டிங்க, அடுத்த தடவை மாட்டினாக்கா நான் உண்மையை சொல்லிவிடுவேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. மற்றொரு பக்கம் வீட்டில் பிரியாணி செய்கிற வேலை மும்முரமாக நடக்குது. ஆனால் விஜயாவும் மனோஜும் விரதம் இருக்கிறாங்க. முட்டை முதிர்ச்சி வச்சதுனால அதுக்காக ஜோசியர் சொன்ன விரதம் இருக்கிறாங்க, பரிகார விரதம். மற்றவங்கெல்லாம் பிரியாணி தரப்போட வேலை நடக்குது. எல்லோரும் சாப்பிட உட்காந்துருக்கிறாங்க. அண்ணாமலை விஜயாவை சாப்பிட்லையான்னு கேட்குறாரு. நான் விரதம்ன்றாங்க. அப்போ ரோகிணி மட்டும் சாப்பிட போகிறா. ரோகிணி நீ ஏன் பிரியாணி சாப்பிட்றேன்னு விஜயா கேட்குறாங்க. நான் விரதம் இல்லை சாப்பிட்லான்ட்டு எல்லோரும் உட்காந்து கும்பலாக சாப்பிட்றாங்க. விஜயாவும் மனோஜும் வாசனையை மட்டும் மோந்துக்கிட்டு சாப்பிட முடியாத சூழ்நிலை இருக்கிறாங்க. விஜயா மனோஜை குத்துறாங்க ஒரு குத்து, எல்லாம் ஒன்றால் தான் அப்படின்னு. இன்றைக்கி ஒரு நாள்.